இப்ப நான் முருகனை பத்தி பேச போறேன். நானு இத்தனை பேர் முருகனை பத்தி வர்றீங்க இல்ல, முருகனுக்கு தானே எல்லாம் விளக்கேற்றி வைக்கிறீங்க. சரவண பவா அப்படின்ற ஆறு எழுத்து இருக்குது. அந்த ஆறு எழுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு. அந்த ஆறு எழுத்துக்கும் ஒரு விளக்கம் எங்கெங்க இருக்குது அப்படின்னு யார்ட்டையாவது அந்த உள்ள வேலை பார்க்குறவங்க கேட்டு பாருங்க. ஏன் இது எல்லாம் சொல்றாங்க சரவண பவான்னு சொல்லி நானும் சொல்றேன் சரவண பவா. அது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் என்னால சொல்ல முடியாது அப்படின்னு அப்படித்தான் சொல்லுவாங்க. இல்லைன்னு கிடையாது, இருக்கு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. அதுதான் ஆறு படை கொண்டது சரவண பவா. இந்த ஆறு படை கொண்ட சரவண பவா எங்கெங்க இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்கும் நம்ம கண்டுபிடிச்சு நம்ம செயல்படக்கூடிய தன்மை வேணும். புரியுதா? எல்லாரும் இந்த ஆறு படைக்கு போறது கிடையாது, போறது கிடையாது. ஏதாவது ஒரு படம் போயிட்டு ரெண்டு படம் போயிட்டு நம்ம வந்து வீட்டுல உக்காந்துக்கிறோம். ஆறு படையை என்னைக்கு போய் தரிசனம் பண்றான ஒரு பக்தன், அவனுக்குத்தான் முருகப்பெருமானுடைய முழு அருள் அவனுக்கு கிடைக்கும். புரியுதா? அதுதான் சரவண பவா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புரியுதா? இப்ப வந்து தரகாசுரன் murugan வாதம் செஞ்ச இடம் எது? murugan வாதம் செஞ்ச இடம் எது? முருகனை தாரகாசுரனை அழித்த இடம் எது? நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு யாருக்கு தெரியாது. புரியுதா? முதல்ல வாகம் செஞ்ச இடம் வந்து திருச்செந்தூர். ஆனா அழிச்ச இடம் வந்து இந்த இடம். தாரகாசுரனை அழிச்சது இங்க கந்தசாமி, திருப்பரூர் கந்தசாமி இதே இடத்துலதான் தாரகாசுரனை அழிச்சது கொண்டது. புரியுதா? இங்க கொண்டுட்டு தான் போய் திருத்தணியில போய் தனிமையில இருக்கிறார். ஆமா, இங்க கொண்டுட்டு அங்க போய் தனிமையில இருக்கிறார். ஆமா, திருத்தணிகை, திருத்தணிகை சொல்லி தனிமையில இருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் தாரகாசுரனை விரட்டி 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 போனதுன்னா ஆறு படைகளை கொண்டது. புரியுதா? ஆறு படைகளை கொண்டது. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு திருப்பத்தூர். திருப்போரூர் வந்து இந்த ஆறு படைகள் விட ரொம்ப ஃபேமஸான இடம் இது. ஆமா ஆமா, ஒரு சக்தி வாய்ந்த ஊர் இது, மிகவும் சக்தி வாய்ந்த ஊர். இதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வன்னி மரம் தான். ஆமா, இதுக்கு விளக்க வந்து வன்னி மரம் தான். அந்த வன்னி மரம் எத்தனையோ ஆண்டுகளாக இருக்குது. இன்னைக்கு படமும் இல்லை, அதுக்கு இது கிடையாது. இந்த பாருங்க, அது அது ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா பக்கத்துல ஒண்ணு வளரும். இந்த வளர்ந்துட்டு வருது பாருங்க. ஆமா, அந்த வன்னி மரத்துக்கு அழிவே கிடையாது, அழிவே கிடையாது. நீங்க முருகப்பெருமான கும்பிடுறத விட அந்த வன்னி மரத்தை கும்பிட்டாவே போதும். அதுக்குத்தான் பவர் ஜாஸ்தி, புரியுதா? அதுக்குத்தான் பவர் ஜாஸ்தி. அந்த வன்னி மரத்தை யாரும் கும்பிடுறது கிடையாது. என்ன தினந்தோறும் பார்த்துட்டே போகணுன்றதுக்காக அந்த வன்னி மரம் பக்கத்திலே இன்னொன்னு வளரும். ஒண்ணு பட்டுக்கிட்டே இருக்கும், இன்னொன்னு வளர்ந்துகிட்டே இருக்கும். அது வாழையடி வாழையா வாடியடி வாழையா அது வாடு பட்டுக்கிட்டே இருக்கும். புரியுதா? முருகனும் ஒண்ணுதான், வன்னி மரமும் ஒண்ணுதான். புரியுதா? முருகனும் ஒண்ணுதான், வன்னி மரமும் ஒண்ணுதான். எத்தனை பேர் இல்லை இன்னைக்கு. அது நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து வைகாசி விசாலம் சொல்லுவாங்க. வைகாசி விசாலம்னா முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்தையான நேரம், உகந்தையான நாள்.
அப்படி இல்லை, அவர்கிட்ட தான்.
நாளைக்கு அருமையான நாள். ஆமா, இந்த வைகாசி விசாலத்தை நாம சிறப்புடன் முருகனுக்கு தரிசனம் பண்ணா எல்லா செல்வங்களையும் நாம பெறலாம். எல்லா துன்ப துன்பங்களையும் விட்டு முருகப்பெருமானுடைய அருள் நம்ம பெறலாம், கண்டிப்பா பெறலாம். ஆமா, அந்த அளவுக்கு அந்த வைகாசி விசாலம் என்ற ஒரு எழுத்துக்கு உண்டு, கண்டிப்பா உண்டு. புரியுமா? இன்னைக்கு வர்றாங்க, இன்னைக்கு வர்றவங்க நாளைக்கு வர்றாங்களா இல்லையோ அது சொல்ல முடியாது. அதான் முருகனுக்கு தான் தெரியும். ஆமா, இன்னைக்கு வச்சு விளக்க போச்சுன்னா நாளைக்கு போலாம்னா நேத்தா விளக்கு வச்சுட்டு வந்துட்டோம்ல, அப்புறம் இன்னைக்கு என்ன போறது அப்படின்னுவாங்க. புரியுதா? இன்னைக்கு இது பண்ணாங்க. அதனால இந்துக்கள் வந்து இந்துக்கள் வந்து தினந்தோறும் மறக்காம காலையில குளிச்சுட்டு மூணு பட்டை அடிச்சிட்டு முன் கோலம் போட்டுட்டு இறைவனை நினைச்சு நினைச்சு அவங்க திருப்தியோட குடும்பத்தை நடத்தினால் அவங்க வாழ்க்கையில எவ்வளவோ நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஆமா ஆமா. ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஓம் நமச்சிவாய சிவாய நம.